புதிய உலகத்தின் இனிய வணக்கம். மண் வாசம் வீசும் மலை கிராமங்களில் ஒன்றான வில்பட்டி பகுதியிலிருந்து தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் பின்னாடி பார்க்கக்கூடிய இது ஃபுல்லாகவே வந்து விவசாய நிலங்கள் தான். இதில் நீங்கள் பார்க்கும்போதேவும் ஒரு சில கட்டிடங்கள்லாம் இருக்கும். அந்த விவசாய நிலங்கள் ஃபுல்லாக அழிக்கப்பட்டு இந்த கட்டிடங்கள் வந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்த 5 ஆண்டுகளில் வந்து இந்த விவசாய நிலத்தை நம்ம இப்படியே பார்ப்போமா என்னன்றது நமக்கு தெரியல. அதனால் இன்னைக்கு பார்க்கும்போது தோணுச்சு, அதனால இந்த வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த கட்டுமான துறையினர்கள் வந்து அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து கட்டிடங்கள் கட்டும் பொழுது நிறைய ஸ்பேஸ் வந்து அதில் போயிடுது நம்மளுக்கு. அப்போ விவசாய நிலங்கள் அழிக்கப்படுறது குறைந்தாலும் அதிகபட்சமாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரமும் விவசாய நிலங்களை அழிப்பதற்காகவே உருவாக்கப்படுறதா தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாருக்கும் சொந்த வீடு அப்படின்றது ஒரு கனவாக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களெல்லாம் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அவன் எதை காசு கொடுத்து வாங்கியிருக்கான்னு அவனுக்கே தெரியாது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய சுவரை பார்த்தோம்னா அடுத்த வீட்டுக்காரனுடைய சமையலறையாகவோ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டுக்காரனுடைய பூஜை அறையாகவோ, ஹாலாகவோ, படுக்கை அறையாகவோ ஏதோ ஒன்றாக இருக்கிறது. நடுவில் இருக்கும் அந்த வெற்றிடத்தை அவன் கோடிக்கணக்கில் விலை கொடுத்து வாங்குகிறான். அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் அன்னைக்கு லோனு கோடிக்கணக்கில் அவங்களாம் லோன் தட்டிடுறாங்க. வாங்கிட்டு அந்த வேலை இருக்கும் வரை அவங்களால சுலபமாக கட்ட முடியுது. அதுக்கப்புறமா அவங்களால அதை கட்ட முடியாமல் அந்த வீட்டுக்குள்ள அவங்க நிம்மதியாக தூங்கியிருக்காங்களா அப்படின்றத கூட நம்மளால பார்க்க முடிய மாட்டேங்குது. இந்த கடனை எப்படி கட்டுறது, இதை எப்படி நம்ம முடிக்கிறது, இதை நம்ம என்ன பண்றது, இதுக்கான வழிமுறைகள் எதுவுமே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கவங்கலாம் கூட அதுல இருக்காங்க. சம்டைம்ஸ் அவங்களுக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா அந்த வீடு அது எல்லாமே போயிடுது. இருந்தாலும் சொந்த வீடுங்கிறது ஒரு கனவுங்கிறதுனால அப்பார்ட்மெண்ட்ஸ் அவசியம்தான். அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக, நிறைய குடியிருப்புகளை உருவாக்குவதற்காக, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு சம்பாதிப்பதற்காக உருவாக்குவதற்காக இது போன்ற விளைநிலங்கள் அழிக்கப்பட்டால் இனிவரும் காலங்களில் நம்ம எதை சாப்பிடுவோம் அப்படின்றதுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இந்த மலை வெள்ளை பூண்டு, மலை உருளைக்கிழங்கு, மலை கேரட்டு, பீட்ரூட்டு, பட்டர் பீன்ஸு இதற்கான சுவைகளே தனியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு யோசிச்சோம்னா தெரியல, எல்லாமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால விவசாய நிலங்கள் அழிக்கப்படுவதை குறைக்க தயவு செய்து இந்த கட்டுமானத்தை குறைத்து விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டுமோ அதை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் விவசாயம் காக்கப்படும். நாமும் தூய்மையான காற்றையும் தூய்மையான உணவையும் உண்ண முடியும். இது போன்ற கலாச்சார மாற்றங்கள் பல்வேறு துறைகளில் இருந்தாலும் விவசாயத்துறையை மட்டுமாவது விவசாயமாகவே இருக்க நாம் உதவி செய்தால் விவசாயமும் காக்கப்படும், நமது மனநலமும் மண்ணும் காக்கப்படும். நன்றி.